ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. நாம் சில நாட்களாக கலியன் வாயில்கள் என்ற தலைப்பில் திருமங்கையாழ்வான் பாசுரங்கள் சிலவற்றை அனுபவித்து வருகின்றோம். இன்று அவர் பாசுரங்களில் 9ஆம் பத்து 4ஆம் திருமொழி முதல் பாசுரமான காவார் மடல் பெண்ணை அன்றில் அரிகுரலும் என்பதை பற்றி அனுபவிப்போம். இதில் திருப்புல்லாணி அம்மானை பற்றி பாடக்கூடிய சொல்லக்கூடிய பாசுரங்கள் இதை நாம் அனுபவிக்கலாம். காவார் மடல் பெண்ணை அன்றில் அரிகுரலும் ஏவாயினோடு இயங்கும் எகின் குடிதாலோ பூவார் மணங்கமழம் புல்லாணி கைதொழுதேன் பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே என்று பாசுர வரிகள். இதில் பெரியவாச்சான் பிள்ளை முதல் வரிக்கு அருளி செய்த ஸ்ரீசுக்தியானது, ஒரு தார்மீகராக இருப்பவர் வைத்த தண்ணீர் பந்தலிலே வழியடிக்காரர் ஒதுங்குமா போலே மடலிடத்தாகிலும் பிழைக்க நட்ட பனையிலே அன்றில் வந்து குடிபுகுந்தது என்று வியாக்கியானம் அருளி செய்கின்றார். இதனை சற்று விவரமாக அனுபவிப்போம். தர்மசிந்தனையுடையவர்கள் வைத்திருக்க தண்ணீர் பந்தலிலே வழிபறிக்கும் கொள்ளையர்கள் அதிலே வந்து புகுந்து தங்கியிருந்து வருபவர்களிடம் இருந்து பொருள்களை கவர்வது போலே விரகதாபம் எடுத்தவர்கள் மடலூர்ந்தாகிலும் அவர்கள் மனோரதம் நிறைவேறி வாழ்ந்து போகட்டும் என்று பனைமடல் அதிகமாக விளைவதற்காக ஏற்படுத்தின பனந்தோப்பிலே அன்றில் பறவைகள், இதை வடமொழியில் கிரௌஞ்ச பறவைகள் அப்படின்னு சொல்வார்கள், வந்து குடிபுகுந்து தழுதழுத்த குரலை கொண்டு என்னை மேலும் நெளிவிக்கின்றன, குறை செய்கின்றனவே என்கிறாளாம். நாயகனை ஒரு படமாக எழுதி வைத்து வைத்தகண் வாங்காமல் அந்த படத்தையே பார்த்து கொண்டு தலையில் எண்ணெய் தடவாமலும் சந்தனம் புஷ்பம் முதலிய போகத்திற்கு உறுப்பான வாசனை திரவியங்களை உடலில் பூசாமல் விஷமென உதறி தள்ளி ஊனும் உறக்கமுமின்றி உடம்பு குளிப்பதுமின்றியே பனைமட்டை கையில் எடுத்து கொண்டு அதனால் உடம்பில் அடித்தும் அரைந்தும் கொண்டும் தலைமயிரை தலைவிரி கோலமாக விரித்து போட்டுக்கொண்டும் இன்ன படுபாவி என்னை காப்பாற்றாமல் கைவிட்டு விட்டான், அவன் கண்ணற்றவன், அவனை விட மிக கொடியவன் இல்லை என்று பல ஸ்தலங்களிலே அவன் சந்நிதி பண்ணி கொண்டு அடியாரை காக்கின்றான் என்பதும் ராமகிருஷ்ண அவதாரங்களில் பலரை காத்தான் என்பதும் முழுப்பையான பேச்சுக்கள் என்று தெருவிலே கதறி கூப்பாடு போட்டுக்கொண்டு கேட்டவர்கள் எல்லாரும் நடுங்கும்படியும் இரக்கம் மேலிடும்படியும் திரிந்து உழல்வதே மடலூர்கையாதலால் இப்படிப்பட்ட மடலூர்தலை செய்தாகிலும் எம்பெருமானை அணையப் பெறுவோம் என்று கருதின பரகால நாயகி பனைமடல் கொள்ளுவதற்காக பனைமரத்தருகே சென்றபொழுது அங்கு அன்றில் பறவைகளின் அரிகுரலை தழுதழுத்த குரலை செவியுற்று வருந்தி இவ்வாறு கூறினாள் போலும். அன்றில் என்பது ஒரு பறவை. அது பெரும்பாலும் பனைமரத்தில்தான் வாழும். அது எப்பொழுதும் ஆணும் பெண்ணும் இணைபிரியாமல் இருக்கும். ஒரு கணப்பொழுது ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்தாலும் அத்துயரத்தை பொறுக்க முடியாமல் ஒன்றை ஒன்று இரண்டு மூன்று தரம் கூவி கூவி அழைக்குமாம். அதன் பின்பும் அந்த துணை வந்து கூடாவிடில் உடனே அந்த அன்றில் பறவை இறந்து போகுமாம். தூங்கும்போது கூட ஆணும் பெண்ணுமான அந்த பறவைகள் இரண்டும் இணை பிரியாமல் நெருங்கி ஒன்றோடு ஒன்று தன் வாய் அலகை ஒன்று வாய்க்குள் ஒன்று வைத்து கொண்டு உறங்குமாம். அந்த நல்ல உறக்கத்தின் பொழுது அந்த அலகானது ஒருவர் வாயிலிருந்து கீழே இறங்கி விழுந்து விட்டு நழுகிவிட்டால் உடனே தூக்கத்தில் வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருந்து அந்த அலகு விலகினதையும் பொறுக்க முடியாமல் மெலிந்து பெருங்கூக்குரலில் கத்துகின்ற மிக இரக்கத்தக்க சிறுகுரலானது காமோத் தீபகமாய் பிரிவாற்றாமை துயரை வளர்த்து விரகதாபம் பிடித்துள்ளவர்களை மிக வருந்துமாம். பெரிய திருமடலில் மங்கமன்னன் அவர்கள் பெண்ணுமேல் பின்னும் அவ்வன்றில் பிடவா சிறுகுரலும் என்னுடைய நெஞ்சுக்கோர் ஈர்வாளாம் என் செய்கேன் என்று பாடுகிறார். இதன் அர்த்தம் அதுவேதான், முதலில் சொன்னதுதான். இது பனந்தோப்பு நிறைய அன்றிலாகவே இருக்கின்றதே என வருந்துகிறபடியாம். அதாவது எப்படி பாடணும்னா, காவார் மடல் பெண்ணை இங்கே மாற்றி மடல் பெண்ணை கா ஆர் என்று பாடும்பொழுது அன்வயிக்கும் பொழுது இந்த பனந்தோப்பு முழுவதும் அன்றிலாகவே இருக்கிறதே என்று வருந்துகிறபடியாக வார்த்தையாம். இது எப்படி இருக்கிறது என்றால் இலங்கை முழுவதும் ராட்சசமயம் என்று கூறுவது போல. அரிகுரல் என்பதற்கு உயிரை அபகரிக்கின்ற குரல் என்று கூறலாம். ஏவாய், ஏ என்ற அம்புக்கு பெயர், அம்புபட்ட இடம் என்று பொருள். ஏற்கனவே அம்புபட்டு துடிக்கின்ற இடத்தில் இரும்பினால் எக்கால் செய்த சூலத்தை கொண்டு குத்தினால் எவ்வாறு வலிக்குமோ அவ்வாறே இவள் புண்பட்ட நெஞ்சத்தை மேலும் குத்தி புண்படுத்தியது போல இருக்கிறதாம் அன்றில் பறவைகளின் அறிகுரல்கள், தழுதழுத்த குரல்.
ஏற்கனவே காமங்களாலே பீடிக்கப்பட்டிருக்கும் புண்பட்டிருக்கும் இந்த தலைவிக்கு அன்றிலின் குரல் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல உள்ளதாம். பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன், திருப்புல்லாணியை வணங்கினேன் என்று அர்த்தம்பட கூறும்படி என்று. இதற்கு உணவு உண்பதற்காக ஒருவன் பசியோடு அமர்ந்து உணவு கலத்தில் கையை வைத்து உண்ணும் பொழுது சோற்றை உண்ணும் சாப்பாட்டை எண்ணம் சாப்பிட முடியாமல் சாப்பாடில் ஏதேனும் குற்றம் இருந்தால், சாப்பாடு நன்னா இல்லை, இது நன்ன உப்பு இல்லை, புளிப்பு இல்லை, காரம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதாவது குறைகள் இருந்தால் அவனால் உண்டு பசி தர முடியாத வயிற்று எரிச்சலை இருப்பவனிடம் வயிற்று எரிச்சலோடு இருப்பவனிடம் உணவு படைத்தவன், என்ன சுவாமி உணவு சாப்பிட்டீர்களா, நன்றாக இருக்கிறதா என்று கேட்டால் என்ன சொல்வான்? வயிற்றெரிச்சல் பொங்க ரொம்ப அழகாக உண்டோம், ரொம்ப அழகாக இருக்கு, சூப்பர் சுத்தமான சூப்பரான சாப்பாடு என்று சொல்கிறபடியே திருப்புல்லாணி தொழ வேணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு வந்தேன். அதிலே கூடை வாரி கொண்டோம், அதிலே ஒன்றும் நடக்கவே இல்லை, கண்டதுதான் மிச்சம் என்று பரிதாபம் தோன்ற சொல்கிறாளாம். பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே. உலகில் நித்திய விபூதி பரமபதம், லீலா விபூதி பூமி, இந்த இரண்டிலும் உள்ளது. நித்திய விபூதியில் நித்திய சூரிகள் பண்ணிக்கொண்டு நித்திய கானம் பண்ணிக்கொண்டும் எம்பெருமான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். லீலா விபூதியான பூவுலகில் சம்சாரிகள் விஷயங்களிலே அந்நிய பரலாகாமல் இருக்கிறார்கள். உலகில் இன்பமும் துன்பமும் ஒரே சமயத்தில் ஒருவரை அணுகாது என்றும் அவை மாறி மாறி வரும் என்றும் சொல்லுவார்கள். நமக்கு துன்பப்படுவதே பணியானது. துன்பப்படுவதற்காகவே எம்பெருமான் என்னை மூன்றாம் விபூதியாக பண்ணிவிட்டதாகாது என்கிறாள். அதாவது நித்திய விபூதியில் வந்து நித்திய சூழல் அனுபவிக்கிறார் பெருமாளை, லீலா விபூதியில் பகவான் சம்சாரிகள் இது பண்ணிட்டு இருக்கா. துன்பப்படுவதற்கென்று ஒரு விபூதி உண்டோ? அவ்வாறு விபூதி இருந்தால் தனக்காகவே படைத்ததாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். புள்ளினங்களை விட மேலும் பரகால நாயகி சொல்கிறாள், புள்ளினங்களே சீதையின் சிந்தை நோயை தீர்க்க வில் பிடித்து நிற்கும் இவர் சீதைக்கே உதவுவது என்பது ஏதாவது நியதியா? நீதி உண்டோ? பரகால நாயகிக்கும் உதவக்கூடாதோ என்று சொல்லுங்கள் தெய்வச் சிலையார்க்கு என்று திவ்யமான வில்லை உடையவரான இந்த பெருமாளை இங்கு கொண்டு வர வேண்டாம், என் நிலைமையை அவருக்கு அறிவித்தாலே போதும் புள்ளினங்களே என்கிறாள். அரிமலர் கண்ணீர் ததும்ப பெரியவாச்சான் பிள்ளை அவர்களின் வினோதமான ஸ்ரீசுக்தியை நாம் அனுபவிப்போம். நான் திருப்புல்லாணியில் கடலையும் அலைகளையும் கண்டு கூட அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம்.
இதைத்தான் வேண்டினாள். எம்பெருமான் என்ன சொல்கிறான்? இவள் இதுவாறு கடலையும் இதையும் அனுபவிக்க வேண்டிய ஆசைப்பட்டாளோ அவ்வாறு அப்படி வேண்டினாளாகில் இவள் கடலையும் அலையையும் ஏன் தேடி போக வேணுமோ என்று அவன் என் உடம்பிலே கண்ணீர் உண்டாகும்படி பண்ணினான் என்பது வியாக்கியானம். இதன் அர்த்தம் என்னவென்றால், பெருந்தரை அலைகள் போந்து உலக புல்லாணியை நான் ஆசைப்பட்டதினால் இவளுக்கு நீரிமேல் மிக ஆசை போலும் என்று நினைத்து அதை தேடி ஓட வேண்டாம் என்று நினைத்து உடம்பெல்லாம் கண்ணீரால் என்னை நனையும்படி சோறும்படி பண்ணிவிட்டான் என்பதாகும். பரகால நாயகி மறுபடியும் ஒரு சித்தாந்தத்தில் பாசுரத்தில் பரகால நாயகியை அவர் உற்றார் உறவினர்களும் கொண்டு இதோ பாருமானி அவனை தேடி வந்திருக்க, அவனும் மெய்போலும் பொய்வல்லன், அவனுக்கு மெய்யம் பொய் தான், உடம்பு பொய் தான் எல்லாமே அவனுக்கு. அப்பேற்பட்ட பேச்சு கேட்டு நீ வந்துட்டுருக்க, அவனுக்கு பெண்கள் அவனுக்கு பெண்களை கஷ்டப்படுத்துறதே அவனுக்கு வந்து முக்கியமான அவன் இது, அவனை மெயின் இதுவே அதுதான். அவனை அந்த பாரு நாச்சியார் திருமொழியில் வந்து ஒருத்த ஏர்மலர் பொங்கலாயிரம் மாதலுங்க அந்த இதில் வந்து யமுனை ஆற்றுக்கு வர சொன்னா என்ன, இன்னும் அங்கே நின்றுட்டே இருக்க யாருமே வரல, இப்படிப்பட்ட ஏமாற்றிட்டு போகிறவங்க நம்பி நீங்கள் வந்திருக்கீங்க. நான் அன்றைக்கே சொன்னேன் என் பேச்சை கேட்கறதுக்கு என்ன, நீங்கள் அவன் வார்த்தையை கேட்டு நீ வந்து இங்கே வந்திருக்கியே, நீ வந்து எங்கள் வார்த்தையை கேட்பியா என்று கூற, அவன் பின்னே போயிருக்கிற என் மனம் அப்போ ஒன்றும் முடியாது, பெருமூச்சு சொல்கிறா ஹூம் அப்படின்ட்டு, அவன் பின்னே போயிருக்கிற என் மனம் திரும்பி வரட்டும், நீங்கள் சொல்வது போல அவனை யோசிக்கலாம், அவன் மெய்போலும் பொய்வல்லனான அவனை விட்டு மறப்பதற்கு யோசிக்கலாம் என்று திரும்பி வரட்டும், அப்படியே செய்வோம் என்கிற கூறுகிறாள். உறவினர்கள் அவன் பொய்யன், அவன் பேச்சை கேட்டு உன்னை வருத்திக் கொள்ளாது என்று கூற, அதற்கு அவள் வில்லா விலங்கை மலங்க சரந்துறந்த வல்லாளன் என்று கூறி, அவனுக்குத்தான் பெண்களிடத்திலே உள்ள பட்சபாதத்தை நீங்கள் அறியவில்லை போல் உள்ளது. உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து இலங்கை நீரழச் செற்றதெல்லாம் ஒரு பிராட்டிக்காகவன்றோ? அவளுக்காக அத்தனை பாடுபட்டவன் அவளின் சகஜாதி பெண்ணான நமக்கும் கண்டிப்பாக உதவாமல் போக மாட்டான். அந்த குணத்தையே ஆதாரமாக கொண்டல்லவோ என் மனம் அவன் பின்னே சென்றிருக்கிறது. அவன் பின்னே போன நெஞ்சம் என்னிடம் மீண்டும் திரும்பி வந்தாலன்றோ உங்கள் வார்த்தையை கேட்டு அவனை மறக்க முடியும். அவ்வாறு நடக்க கடுவேன். அது மீண்டும் என்னிடம் வரும் வரை நீங்கள் திரண்டு வந்து என்னை பரிகாசம் செய்தாலும் எவ்வளவு பழிச்சாலும் அப்பெருமானை பொய்யன் என்றாலும் அவனுடைய அந்த பொய்யுரைகளையே எனக்கு ஜீவாதாரமாக கொண்டு தரித்து கொண்டு இருப்பேன் என்கிறார் பரகால நாயகி.
அதாவது அப்போ மெய்போலும் பொய் வல்லனா பொய்யாவே இருக்கட்டும், அதைத்தான் அந்த பொய்யை நான் மெய்யா அது தீபாதனா கொண்டு நான் வர்றவர் காத்துட்டுருக்கேங்கிறான். இதில் ஒரு பற்ற சுவாமியோட ஸ்ரீசுக்தி ஒன்று கேட்க பார்க்கலாம். ராமாவதாரத்தில் மெய்யும் கிருஷ்ணாவதாரத்தில் பொய்யுமே நமக்கு தஞ்சம் என்று ரசமாக அருள் செய்வதுண்டு. தென்றல் காற்று சுகமாகவும் இளந்திங்களின் கிரணங்கள் குளிர்ச்சியாகவும் இருக்கும் என்று ஆன்றோர் வாக்கு. அவைகள் என்னை நோக்கி அனல் காற்றும் சந்திர கிரணங்கள் குளிர்ச்சியை தருவதை விட்டுவிட்டு சூரிய கிரகணங்கள் போல் என்ன தகிக்கின்றது என்றும் புல்லாணி தொழ ஆசைப்பட்டதினால் என் மேனி நிறமும் போயிற்று, கைவளையும் கை நழுவி கழன்று விழுந்தன. இப்படி பரிதாபப்படுவதே நமக்கு வேலையாயிற்று என்று வருத்தப்படுகிறாள். ஹிரண்யனை கொன்று சிறுவனான பிரகலாதாழ்வனுக்கு அருள் புரிந்த பெருமான் பக்தர்கள் அனைவரிடத்திலும் வித்தியாசம் பார்க்காமல் அருள் செய்ய வேண்டியிருக்க நம்மிடம் அருள் செய்யாமல் இருப்பது அவனுக்கு தகுதியோ என்று கூறுகிறார். கல்லாத ஒரு மூடனை பார்த்து நீ கற்ற விதம் ரொம்ப அழகாக இருக்கு என்று சொன்னால் நீ ஒன்றும் கற்கலைன்னு அர்த்தமாக வெளியாகும் அர்த்தம்தான். அதுபோல எம்பெருமான் தனக்கு அருள் தரவில்லை என்பது விபரீத லட்சணமான வகையில் வெளியாகும். ஓதமும் நானும் உறங்காதிருந்தேனேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார் 10 பாசுரங்களில். புண்ணியமரங்கள் முதலிய மலர்கள் சூழ்ந்து இருக்கும் புல்லாணியின் தோப்புகளிலே விடுவிட விடி விளக்குகள் வைத்து விளக்குகள் ஏற்றி வைத்து இரவு பூர ஒளி விளக்கு அணையாமல் பாதுகாத்து வைத்து நானும் அவனும் இரவு முழுவதும் உறங்காமல் அனுபவிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டது ரொம்ப நன்றாயிற்று. ரொம்ப நன்னாயிடுத்து. நான் ஆசைப்பட்டது தான் நன்னா ஆசைப்பட்டதான். அவ்வாறு ஆசைப்பட்டதற்கு அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? எனக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? அதனால் ஓதமும் நானும் உறங்காமல் இருந்தோம் என்கிறாள். ஓதவண்ணன் கடல் நிறவண்ணன். அவன் வராமல் தான் வராமல் தனக்கு பிரதிநிதியாக ஓதத்தை கடலை மட்டும் அனுப்பி வைத்தான் போலும். என்ன நலிவதற்கு வருத்தப்பட்டு நலிவுற ஓதமும் கடலும் ஓதமும் அதனால் நலிவு பெற நானும் ஆக நாங்கள் ஓதமும் நானும் ஆக எங்கள் இருவை தவிர உலகமும் உறங்கிற்று. நாங்கள் நானும் கடலுன்னா உறங்கல்ல நாங்கள் எது அப்படின்னு பிரதிவிக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு பாசுர விளக்கங்களும் அக்ஷர லட்சம் பெறும். இதாவது கலியனுடைய முதல் பாசுரத்தை சொல்ல ஆரம்பித்து பல பாசுரங்களில் பல பல வரிகளை அங்கங்கே அங்காங்கே எடுத்து மேற்கோள் காட்டி யான் கூறி பிரசங்கித்தேன். இவ்வாறு கலியன் பாசுரங்கள் அனைத்துமே அருமையான பாசுரங்கள். ஒவ்வொன்றுக்கும் நாம் அர்த்தம் கூறி அனுபவிக்க வேண்டுமென்றால் இந்த ஜென்மம் ஏழேழு ஜென்மம் கண்டிப்பாக போராது. நாளை கலியனின் வேறொரு பாசுரத்தை அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.